வணக்கம், kaatrum kadalum meenavan. இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு நண்டை வந்து 30 நாள் சாவாமல் எப்படி வச்சுக்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது செம்மா நண்டுன்னு சொல்லுவோம். அந்த நண்டு வந்து குறைஞ்சது தண்ணியும் இல்லாமல் சோறும் இல்லாமல் 30 நாள் எப்படி வாழ வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நண்டை வந்து ஈர மண் இருக்குது பார்த்தீங்களா, இது மணலை வந்து தண்ணியை ஊற்றி ஈர மண்ணாக வச்சு ஒரு ஒரு எப்படி கேட்டால் ஒரு வாளின்னு சொல்லுவாங்க, ஒரு ட்ரம்முன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள போட்டு வச்சா அந்த நண்டு வந்து குறைஞ்சது ஒரு மாதத்துக்கிட்ட எதுவுமே சாப்பிடாம உயிராக இருக்கும். செம்மா நண்டுன்னு சொல்லுவோம், சில ஊரில் களி நண்டுன்னு சொல்லுவோம். அந்த நண்டு குறைஞ்சது ஒரு 30 நாள் சாவாமல் இருக்கும். இந்த நண்டை வந்து ஏன் வந்து 30 நாள் வரைக்கும் சாவாமல் இருக்குன்னா, இந்த வயிற்றுல உள்ள முட்டை பகுதி வந்து கழிஞ்சாதான் வந்து இது கம்பெனிலேருந்து எடுப்பாங்க. வயிற்றுல வந்து ரொம்ப முட்டை இருக்கனால கம்பெனியில் வந்து இது எடுக்க மாட்டாங்க, எக்ஸ்போர்ட் வந்து பண்ண மாட்டாங்க. அதனால இது வந்து 30 நாள் ஆகும் இந்த வயிற்றுல உள்ள வந்து கழியறதுக்கு. அதனால வந்து இப்படி பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்கேயாச்சும் இந்த நண்டை பார்த்தீங்க இப்படி வந்து கிடச்சிச்சாங்க, இதே மாதிரி பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம காட்டுகள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறீங்க.